Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே வந்து குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரன் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது வந்து இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம், வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும்பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும். நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், பழக்க பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், குரோதி வருடம். குரோதம், குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போது இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழ்ந்து வாழ்க்கை வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்ய செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் சொல்ல சொல்ல இருக்கிறேன். தமிழ் புத்தாண்டு பலன் பார்க்கும்போது உங்களுக்கு கடகராசிக்கு இதுவரைக்கும் இருந்த குரு பத்தில் இருந்த குரு பதினொன்றுக்கு வந்துட்டார். அஷ்டம சனி, ஒன்பதில் ராகு, மூணில் கேது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகங்களுக்கு இருந்துட்டு வந்தது. இதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எல்லா காலமும் ஏற்றமான காலமாக தான் இருக்க போகுது. குரு பயிற்சியாலும் நன்மை தான் நடக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டாலையும் நல்லது தான் நடக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா விட்டதை பிடிப்பீங்க, இழந்ததை பெறுவீர்கள். எது இப்போ இழந்து போயிருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டாக வரும். ஒரு பொருள் போயிருந்தால் இன்னொரு பொருள் வரும். அது மாதிரி டபுள் டபுளாக வந்து சேரும். இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். குரு பதினொன்று வந்திருக்கும் போது உங்களுக்கு கடகராசிக்கு குரு உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறார். அப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்வார். தனகாரகன். பண விஷயத்தில் நீங்கள் இந்த வருடத்தில் ரொம்பவும் நல்லா மேன்மையாக இருக்க போகிறீங்க. அந்த பணத்தாலேயே நிறைய பேர் உதவி செய்யலாம். பல வழிகளில் வந்து சேரும் பணம் அவங்களுக்கு. அப்போ நீங்கள் கரெக்டாக கணக்கு போட்டு வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருட பலன் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அஷ்டம சனி இருந்தால் கூட அதனுடைய பாதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். இனிமேல் குரு பதினொன்று வந்துட்டுனால அந்த பல குரு பலன் வந்துட்டுனால அந்த தீய பழக்க வழக்கங்கள்லாம் வந்து விட்டு விலகிடுவீங்க. தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும்போதும் தீய எண்ணங்கள், தீய குணங்கள் இது மாதிரி வரும்போது தான் நம்மளுக்கு தவற தவறு செஞ்சு அது மூலிமா தான் அந்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அதெல்லாம் விலகி போயிடுச்சுன்னா உங்களுக்கு துன்பங்கள் வருவது குறையும். அப்படியே அந்த அஷ்டம சனியாக இருக்கும்போது நீங்கள் வந்து court case, police station, hospital இதெல்லாம் போயிட்டு தான் வந் வரணுன்றது தான் விதி அஷ்டம சனி இருக்கவங்களுக்கு. ஆனால் நீங்கள் உங்களுக்காக போகாமல் அடுத்தவங்களுக்காக கூட போகலாம். அப்படி கூட வரும். ஒருத்தர் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி போய் அதில் இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் அங்கே நீங்கள் போகிற மாதிரி தான் கணக்கு வந்துடும். ஆனால் உங்களுக்கு ஏற்படாது அந்த பலன். அந்த தீய பலன் உங்களுக்கு வராது, உங்கள் கூட இருக்கவங்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்காக நீங்கள் போய் நிற்பீங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி தான் அந்த அஷ்டம சனியுடைய பலன் ஏற்பட போகுது.
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களால நல்ல பலன் நடக்கும். அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதனால் வரைக்கும் அந்த உதவி அந்த உறவு பிரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு அந்த உடன்பிறப்பு வந்துலாம் இப்போ இந்த காலத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரிஞ்சு தான் இருந்திருக்கும். இப்போ இந்த குரு பயிற்சிக்கு போல இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உடன்பிறப்பால் உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக செய்வாங்க. அது மூத்த சகோதரமாகட்டும் இளைய சகோதரமாகட்டும் எல்லார் வகையிலுமே ஏற்றம் ஏற்படும். நண்பர்கள் உறவுகள் புதுசு புதுசாக வரும், புதிய உறவு வரும். அப்பப்போ அடிக்கடி நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கம் நல்லாயிருக்கும். அண்டை அயல் வீடுன்னு சொல்லுவாங்க, பக்கத்து வீடு எதிர் வீடு, அவங்களால நல்ல நண்பர்கள் இது வரைக்கும் கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்க இனிமேல் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதெல்லாமே நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். அதாவது நீங்கள் பிரார்த்தனை வேண்டியிருப்பீங்க, அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் இனிமேல் தான் போக போகிறீங்க. என்னடா நம்மளுக்கு ஒன்றுமே இன்னும் வேணும் கைகளை போக முடியலன்னு தடை பண்ணி தடையாகினே இருக்கேனே நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாமே இனிமேல் தான் நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்ததுக்கப்புறமும் குரு பயிற்சிக்கு அப்புறமும் கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் நினைத்த ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள், பிரார்த்தனை ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அது மூலிமா நல்ல பலன் ஏற்படும். அந்த பிரார்த்தனை பளிச்சிடும் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த கடவுளுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதானே உண்மை. அப்போது கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஜீவ சமாதி தரிசனம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கடகராசிக்காரங்க ஜீவ சமாதி தரிசனம் பண்ணுறது நல்லது. இந்த அஷ்டம சனி காலத்தில் ஜீவசமாதி தரிசனம் வியாழக்கிழமையில் பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஜீவசமாதி தரிசனம் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் எல்லாம் நன்மையும் நடக்கும். துன்பங்கள் குறைஞ்சி நன்மைகள் தான் ஏற்படும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் கடகராசிக்காரங்க என்ன சொல்லணுன்னாக்கா, ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போவீங்க. அது ஒரு டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். மாற்று சொல்லுவாங்க இல்லையா, டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி நீங்கள் போய் இந்த இதே வேலை தான் நீங்கள் வேறு ஊரில் போய் செய்யுங்கன்னுவாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் அதை ஏற்றுக்குங்க. அதனால் நன்மை தான் நடக்கும். அங்கே போகும்போது உங்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட்டும் கொடுப்பாங்க, ஊதிய உயர்வும் கொடுத்து உத்தியோக உயர்வும் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் வேலை செய்யலாம். நிறைய பயணங்களை சந்திக்கலாம். கடகராசிக்காரங்களை எப்பவுமே அவங்களுக்கு வந்து பயணங்கள் ஏற்பட்டு கொண்டு வாழ்க்கையில்னு சொல்லப்படுது. அது இந்த காலகட்டங்களில் இனிமேல் கண்டிப்பாக நிறைய நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு வாசம் கிடைக்கும், அவங்க மூலிமா நல்லது நடக்கும். வியாபார தொழில் நல்லா சிறக்கும், உத்தியோகத்தர்கள் நல்லா பலனளி பெறுவாங்க, இதெல்லாம் நடக்கும். இது இல்லாமல் கலைஞருங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. அரசியல்வாதி இருந்தால் புதுசாக கட்சி ஆரம்பிப்பாங்க. அது மூலிமா அவங்களோட வந்து பல கட்சிகள் ஒன்றிணைந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு நல்ல அரசியலில் அரசியலில் பிரபலமாகி அது மூலிமா வருவாய், ஆதாயம், மக்கள் செல்வாக்கு எல்லாமே ஏற்படும். அதே கலைஞர்களாக இருந்தால் இந்த கடகராசியில் பிறந்தவங்க அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் பெயர் இல்லாமல் இருந்தது, பெயர் பெற்று நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல வாய்ப்புகள் வரும் படத்தில். அந்த வாய்ப்பு ஒரு இந்த கேரக்டர் நடித்தாக்கா நல்லா ஃபேமஸ் ஆகிடும்னு ஒரு இருக்கும். அந்த கேரக்டர் உங்களுக்கு கிடச்சிரும். அதில் நீங்கள் வந்து மக்களால் போகிற பாராட்டப்படுவீர்கள். அப்போது கலைஞர்களும் அரசியல்வாதியும் கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக பிரபலமாகி வெற்றி அடைவீர்கள். இது உண்மை. இந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சியெல்லாம் வரப்போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பலன்லேருந்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகுது. அப்போது இது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமான காலமாக தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் புதுசாக கற்றுக்கணுன்னா எது வேணாலும் கற்றுக்கலாம். குருமாரில் தேடி போய் நீங்கள் கண்டிப்பாக அந்த தாயுள்ளம் கொண்டவர்கள், அன்பு கொண்ட குணம் கொண்டவர்கள், பெற்ற தாய் தந்தை மதிப்பவங்க, அது மாதிரி குருவை மதிக்கக்கூடியவங்க தான். அவங்கள நீங்கள் குருவை தேடி போய் உங்களுக்கு என்னென்ன புதுசாக கற்றுக்கணுமோ அதெல்லாமே கற்றுக்கலாம். எல்லாமே கற்றுக்கக்கூடிய காலம் தான் இப்போ வரப்போகுது. அதனால் கற்றுக்கிட்டிங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு அது உதவி பெறும். இது இல்லாமல் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் யாரும் வெற்றி பெற முடியாது. அந்த மாதிரி வாக்குவாதத்தில் நீங்கள் ஒரு வக்கீலாக இருந்தாலோ இல்லை வாயால் பேசி தொழில் செய்கிறவா செய்பவராக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா உங்கள் சொல்லுக்கு கண்டிப்பாக மதிப்பு கிடைக்கும். உங்கள் சொல்லுக்கு கண்டிப்பாக அந்த மரியாதை கொடுப்பாங்க. கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் கடகராசிக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு வந்து இயல்பிலே வந்து மற்றவங்க மனதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்கும். அதனாலேயே அவங்கக்கிட்ட எல்லாமே விரும்பி போவாங்க. எப்படி நீங்கள் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க, எப் எப்படி என்னுடைய புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணீங்க, என்னுடைய நான் கோவப்படும் போதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க, நான் ஆத்திரத்தில் அவசரத்தில் செய்யும் போதெல்லாம் எனக்கு வழிகாட்டியாக உதவினீங்க, அதனால தான் உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே கடகராசிக்கு வந்து அப்படி தான் சொல்லுவேன். இதில் வந்து நல்லா கேட்டுங்க, கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வீட்டில் இடம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட ஒன்றிணைஞ்சிருவாங்க. உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் ஆகிடுவாங்க. அதுக்காக தான் அந்த காலத்தில் கடகராசிக்கு இடம் கொடைகள்னுவாங்க. அது வந்து நல்லதாக கெட்டதாக இருந்தால் கூட அந்த க பெரும்பாலும் கடகராசியில் பிறந்தவங்க நல்லவெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் நட்புலேயும் சரி, உறவுலேயும் சரி, வீட்லேயும் சரி இடம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மூலிமா உங்களுக்கு நன்மை தான் நடக்கும், கெட்டது நடக்காது. நீங்கள் தான் அவங்கள ஏமாற்றுங்களோ, அவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். எதிர்காலத்தில் வரக்கூடிய விஷயத்தையும் அவங்களுக்கு புரிஞ்சு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து அவங்க ஜோதிடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அந்த இயல்பிலேயே அந்த தன்மை உண்டு. இது இல்லாமல் பெண் தெய்வத்தை அவங்க வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அதனால் இந்த காலகட்டத்தில் பெண் தெய்வ வழிபாடு பண்ணணுங்க. பெரும்பாலும் வாராகி இப்போ நல்லா அந்த வாராகி அம்மன் வந்து நிறைய பிரபலப்படுத்த வந்து படுத்தி வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து ஆயில நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவங்கன்னு சொல்லப்படுறாங்க. அதனால் இந்த கடகராசியில் பிறந்தவங்க அந்த வாராகி வழிபாடு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கடந்து வந்துடுவீங்க, எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க. இது இல்லாமல் மாணவ மாணவிகளாக இருந்தாக்கா, இந்த கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் நல்லா படித்து தேர்ச்சி பெறுவீங்க. அதுக்குண்டான தொழில் அமையும், உத்தியோகம் அமையும், பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா வியாபாரம் பண்ண அதில் ஜெயிச்சு வரலாம். இதெல்லாமே நல்லா நடக்க போகுது. கல்வி கேள்விகளை நல்லா தெரிச்சு விடும். போட்டி பந்தயங்களை ஈடுபட்டு அதில் வெற்றி பெறலாம். நீங்கள் அதில் மாதிரி வந்தாக்கா கண்டிப்பாக அதில் கலந்துங்க. இதெல்லாமே நடக்க போகுது. எதிராளிகள் தொல்லை ஒழியும். அப்போது மறைமுக எதிராளி இருந்திருப்பாங்க, உங்களுக்கு பகைச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க, அவங்க எல்லாமே விலகி போயிடுவாங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். கடவுளால் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுப்பாங்க உங்களை பற்றி. ஆஹா, நம்ம தெரியாமல் இவங்களை பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம் சொல்லி அவங்களே விரும்பி வந்து உங்கள்கிட்ட நான் அது சொல்ல மாட்டாங்க, நான் தான் செஞ்சேன்னு, உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் நான் உங்களை எதிர்க்க மாட்டேன், உங்கள்கிட்ட சண்டை போட மாட்டேன், உங்களை பகைச்சிக்க மாட்டேன் இப்படி சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அது நட்பாக இருந்தால் உறவாக இருந்தாலும் வந்து உங்களோட இருந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும், பிரபலமாவீங்க. ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நிறைய துறைகளில் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த துறையில் வந்து பிரபலமாவீங்க, அந்த தேர்ச்சி படுத்து தேர்ச்சி பெறுவீங்க, எல்லாமே நடக்கும். பயணங்கள் வந்து அடிக்கடி நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு பயணங்கள் அடிக்கடி நடக்கும். வெளிநாட்டில் சுற்றுலா பயணம் செய்வீங்க, வெளியூரில் நிறைய இடம் போயிட்டு வருவீங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவீங்க. உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா அதான் அம்மன் வழிபாடு சொல்லியிருக்கேன். பௌர்ணமி அமாவாசை அன்றைக்கு நல்லா கேட்டுங்க. கடகராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாள்லேயும் மாதத்துக்கு இரண்டு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வரும். அம்மன் வழிபாடு ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்லப்படுது. நீங்கள் எந்த அம்மன் உங்களுக்கு பிடிச்ச அம்மனாக கூட இருக்கலாம், அந்த அம்மனை பௌர்ணமி அமாவாசை மூன்று தொடர்ந்து மூணு முறை வச்சுங்க. ஒரு மூன்று அமாவாசை மூணு பௌர்ணமி நல்லா விளக்கேற்றி எலுமிச்சப்பழ மாலை எலுமிச்சப்பழ மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அபிஷேக ஆராதனை வசதி இருந்தால் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அதனால் வந்து எல்லாருக்கும் நீங்கள் தான் உதவி பண்ண போகிறீங்க. எல்லாருக்கிட்டையும் வந்து நீங்கள் உதவி கேட்க போய் இருந்த காலம் போய் நீங்கள் உதவி பண்ணக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த குரோதி தமிழோட பலன் கடகராசிக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. இவங்களுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் இல்லை தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சொல்லலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.